திமுகவை அடித்து நொறுக்கிய ஆதவ் அர்ஜுனா ஏவா வேலுவை கோர்த்து விட்டாரு. அவரு விசிகா கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு ஒரு நான்கு நாள் சும்மா இருந்தாருன்னு நினைக்கிறேன், மீடியாவை சந்திக்காம. தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் மட்டும் இரண்டு நாள் ட்வீட் போட்டாரு. பிறகு தந்தி டிவிக்காரன் போயிட்டு ஆதவ் அர்ஜுனா கிட்ட பேட்டி எடுத்துட்டான். அந்த பேட்டியில ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கிறாருங்க. குறிப்பா தவெக அதிமுக விசிகா கூட்டணி உருவாக போதா இல்லையா, நீங்க தான் உருவாக்க போறீங்களாமே அப்படின்ற கேள்விக்கும், அது மட்டுமல்ல எதற்காக உதயநிதியை எதிர்க்கிறீங்க அப்படின்றதும், திருமாவளவன் அவர்களுக்கு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போக முடியாத அளவுக்கு திமுக அழுத்தம் தந்ததாக சொல்றாங்களே உண்மையா? அது மட்டும் கிடையாது, புத்தக வெளியீட்டு விழாவில் எதற்காக நீங்க அப்படி பேசுனீங்க? இப்படி ஏகப்பட்ட கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தந்தி டிவியில் பேட்டியளித்திருக்கிறாருங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? நீங்க அதிமுகவுக்கு போக போறீங்களா இல்லை தவெகவுக்கு போக போறீங்களா, எப்போ போக போறீங்க என்ற எல்லாவற்றையும் புட்டு புட்டு வச்சிருக்காருங்க. உண்மையாகவே திமுகவை அடித்து துவைத்திருக்கின்றாரா பேட்டியில் அப்படின்ற போது உண்மையாகவே அவங்க அருமையான விளக்கங்கள் தந்திருக்கின்றார். திமுக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டு கொஞ்சம் தன்னை திருத்திக்கணும் அப்படின்றது இந்த அடியனுடைய ஒரு வேண்டுகோள். அதையெல்லாம் தாண்டி திமுகவை அவர் வெளிப்படையாக எதிர்க்கின்றார். எதற்காக எதிர்க்கிறேன் அப்படின்றதுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. அதை கேட்டுவாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளார்ந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
மக்களுடைய பிரச்சனைகளை நம்மளுடைய மனசாட்சியின் அடிப்படையில் உண்மையின் அடிப்படையிலும் சொல்லாம விட்டால், நீங்க வெஸ்ட் பெங்கால் எப்படி பிஜேபி அங்க வந்தாங்க வந்தாங்க காங்கிரஸ் வந்து அட்ரஸ் பண்ணாம இருந்தாங்க மக்களுடைய பிரச்சனையை, கம்யூனிஸ்ட் தோழர்கள் அட்ரஸ் பண்ணாம விட்ட ஒரு ஏற்பாடு தான் செகண்ட் பொசிஷன்ல இன்னைக்கு பிஜேபி வந்திருக்கு. நாளைக்கு வரக்கூடிய இருபத்தாறு எலெக்ஷன்ல பிஜேபி வருங்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு? மேற்கு வங்காளத்துல ஆளுங்கட்சியாக திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கிறது. அந்த ஆளுங்கட்சியினுடைய குறைகளை யார் சுட்டி காட்டியிருக்க வேண்டும்? எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் சுட்டி காட்டியிருக்க வேண்டும், இல்ல கம்யூனிஸ்ட் சுட்டி காட்டியிருக்க வேண்டும். ஆனா அவங்க ரெண்டு பேருமே சுட்டி காட்டவில்லை. ஆனால் மேற்கு வங்காளத்துல வளராம அப்பதான் கால் பதிக்கக்கூடிய ஒரு புதிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜக ஆளுங்கட்சிக்கு எதிராக துணிச்சலாக களத்துல இறங்குது, தவறுகளை சுட்டி காட்டுது, மக்களுடைய பிரச்சனையை பேசுது. அப்படி பேசுகின்ற போது மக்கள் என்ன பண்றாங்க? எனக்காக பேசுறதுக்கு ஒரு கட்சி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக பின்னாடி நிக்கிறாங்க. தொடர்ச்சியாக இரண்டு முறை பாஜக மேற்கு வங்காளத்துல எதிர்கட்சியா வந்து நிக்குது. ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ் எங்க போச்சு? ஆளுங்கட்சியா இருந்த கம்யூனிஸ்ட் எங்க போச்சு? ஸோ ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்து விட்ட உடனே அந்த கட்சியை எதிர்க்க துணிச்சல் இல்லாத காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அழிஞ்சுது. ஆனால் எங்கேயோ கீழே கிடந்த பாஜக மக்களுடைய பிரச்சனையை பேசுனதுனால மேலே வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேற்கு வங்காளத்துல பாஜக தான் ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றார். மேற்கு வங்காளத்தை சுட்டி காட்டுவதன் மூலமாக தமிழகத்துல அதே நிலைமை தான் இருக்குது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றார்.
இங்க திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு. திமுக தவறுகளை யார் பேசணும்? அதிமுக பேசணும். வழக்குகள் பாயுமோ என்பதனால் அதிமுக அமைதியாக இருக்கிறது. அப்போ கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்த தேவையில்லை, ஆளுங்கட்சிக்கு ஆலோசனை வழங்கணும். ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆலோசனை வழங்குவது கிடையாது, தவறுகளை சுட்டி காட்டுவதும் கிடையாது. அப்போ தமிழகத்துல யாரா திமுகவுடைய தவறுகளை மீடியாவுக்கு கொண்டு போறதா இருந்தாலும் சரி, மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதா இருந்தாலும் சரி, திமுகவுடைய தவறுகளை எதிர்த்து போராடுவது யாரான்னு பார்க்கும்போது பாஜகவா தான் இருக்குது, அண்ணாமலையா தான் இருக்கிறார். ஸோ தமிழகத்திலும் பாஜகவுக்கு இடத்தை கொடுத்துட்டு ஆண்ட கட்சியெல்லாம் ஓடிவிட வேண்டுமா? கூட்டணி கட்சிகள்லாம் அழிஞ்சு விட வேண்டுமா? திமுக பாஜக என்ற அரசியல் நிலைப்பாடு தான் தமிழகத்திலையும் வரணுமா? அப்போ யாராவது ஒருத்தர் திமுகவுடைய தவறுகளை பேசித்தான் ஆக வேண்டும். அதிமுக ஆட்சியில் இருக்கிறது. அப்படி அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற போது தவறுகளை நம்ம நல்லா சுட்டி காட்டணும். அதனால எதிர்கட்சியாக இருந்த திமுக வெற்றி பெற்றது. இப்போ திமுகவுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் சரி செய்வதற்கும் இப்போ கூட்டணி கட்சிகள் நாசுக்கா சுட்டி காட்டலாம் இல்லையா? ஆனா சுட்டி காட்டுவது கிடையாது. இங்க மக்களுடைய பிரச்சனையை பேசுறது பாஜகவா இருக்குது. மீண்டும் பாஜக தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிட்டா, நம்முடைய கொள்கை எதிரிகள் ஆட்சி கட்டிலுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அப்ப யாராவது ஒருத்தர் தவறுகளை பேசித்தானே ஆக வேண்டும். அதனால கூட்டணி கட்சிகள் பேசல, எதிர்கட்சிகள் பேசல, அதனால நாமாவது பேசுகின்ற போது திமுக திருத்தி கொள்ளாதா அப்படின்றதுக்காக தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனா வந்து சாதாரண ஆள் கிடையாது. தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகக்கூடியவர், மக்களுடைய மனநிலையை புரிந்தவர். அதனால மக்கள் பிரச்சனையை பாஜக பேசுது, பாஜக பக்கம் மக்கள் வருகின்றார்கள் என்ற விஷயத்தை இதன் மூலமாக மறைமுகமாக இருக்கின்ற அரசியல் கட்சிக்கு சொல்றார். அதனால ஆண்ட கட்சியா இருந்தாலும் அதிமுக விழித்துக் கொள்ள வேண்டும், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் விழித்துக் கொள்ள வேண்டும். அண்ணாமலை சமரசம் செய்யாத போராளியா இருக்கிறாரு. கண்டிப்பாக அவரை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய அரசியலை தாண்டி இன்னும் ஆவேசமாக அரசியல் செய்யணும். அப்பதான் தமிழகத்தில் பாஜக வீழ்த்த முடியும் அப்படின்றதான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய எண்ணமா இருக்கிறது. இல்லைன்னா இந்தியா முழுவதும் பாஜக ஒன்று ஆட்சியில் இருக்குது, இல்லை எதிர்கட்சியா இருக்குது. அந்த நிலைமை தமிழகத்தில் வரும். யாரும் பேசாத போது நான் பேசினேன் அப்படிங்கிறார். மேடையில் மன்னராட்சி என்று சொன்னீங்களே அப்படின்னு சொல்கின்ற போது நான் மன்னராட்சி மனநிலை என்று தான் சொன்னேன் அப்படின்னார். நான் யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லலை, யார் பேரையாவது குறிப்பிட்டு நான் சொன்னேனா அப்படின்னு கேட்கிறார். அப்படி நான் குறிப்பிட்டு சொல்லாத போது நம்முடைய உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற போது கடந்து போயிருக்கலாம், அந்த ஆளுக்கு அடிப்படை அறிவு கூட இல்லை என்று ஏன் சொல்லணும்? அப்போ அவர் மன்னராட்சியினுடைய வாரிசா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா கம்முனு போக வேண்டியதானே அப்படின்னு வந்து நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றாரு. அவர் எதை விரும்பலன்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா எதை விரும்பலன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து அரசியல் கட்சியில இருந்தாரு. தந்தை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த பதவிகளுக்கு சீக்கிரமா வரல, அனுபவம் பெற்றாரு. அது மாதிரி உதயநிதி ஸ்டாலினும் கட்சியில் இருக்கணும், அனுபவம் பெறணும், அதற்கு பிறகுதான் பதவி அடையணும். இப்ப ராகுல் காந்தி இருக்கிறாரு, அவங்க தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போதெல்லாம் ராகுல் காந்தி எம்பியா தான் இருந்தாரு. உடனடியாக ராகுல் காந்திக்கு துணை பிரைம் மினிஸ்டர் பதவி கொடுத்துட்டாங்களா? இல்லையே. ராகுல் காந்தி அனுபவம் பெற வேண்டும் என்பதற்காக துறை துணை பிரைம் மினிஸ்டர் தரல இல்லையா? ஸோ அங்கே வாரிசு அரசியல்னு சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லை, தலைமை மாற்றம் என்பது அங்கே தலித்துகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தனக்கு பதவி வந்து சேரலை, தனக்கு அனுபவம் இல்லை என்று கட்சி நினைக்கிறது என்பதற்காக இந்தியாவை தெற்கும் வடக்குமாகவும் கிழக்கும் மேற்குமாகவும் நடந்தார், அனுபவம் பெற்றார். அந்த மாதிரி இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டு காலமாக போராடி எதிர்கட்சி அந்தஸ்து வந்து உட்கார்ந்திருக்கிறாரு ராகுல் காந்தி. இந்த மாதிரி அனுபவமே பெறாம நாலு மாசத்துல வந்து நீங்க சட்டமன்ற உறுப்பினராகி, ஆறு மாசத்துல அமைச்சராகி, ஒன்றரை வருஷத்துல துணை முதலமைச்சர் ஆனீங்கன்னா என்ன அனுபவம் இருக்கும்? ஸோ மக்களுடைய பிரச்சனை எப்படி காது கொடுத்து கேட்பீங்க? அனுபவம் இல்லாம வர்றது தான் மன்னராட்சி மனநிலை என்று சொன்னேன். சரிப்பா, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தொல் திருமாவளவன் போகக்கூடாது என்று அழுத்தம் கொடுத்தாங்களாமே அப்படின்னு சொல்லும்போது திமுக அழுத்தம் கொடுத்தது. ஆனால் அந்த அழுத்தத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையில தொல் திருமாவளவன் கிடையாது. அவர் வந்து ஜனநாயக பூர்வமாக சுயமாக தான் சிந்திப்பார். ஏவா வேலு அவர்களே ஒரு பிரச்சாரத்தின் போது திருவண்ணாமலையில் போயிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் சந்திக்கின்றாராம். அப்போ திமுக தலைமையானது நீங்க புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகக்கூடாது என்று விரும்புது, அங்க போனா தேவையில்லாத சர்ச்சை வரும் என்று சொல்றாங்க, அதனால தயவு செய்து நீங்க அங்க போகாதீங்க அப்படின்னு ஏவா வேலு அவர்கள் கேட்டுக்கிட்டாராம். சரி, தினமலரும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரே மேடையில் என்று சொல்லிட்டு கூட்டணி கணக்குகள் மாறுதோ என்று சொல்லுகின்ற போது என்னடா இது பத்திரிகையும் ஊதி பெருசாக்குறதே, அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தா திமுக விரும்பலன்னு சொல்றாங்களே, நம்ம போனா ஏதாவது பிரச்சனையாகுமா, நாம கூட்டணிக்கு எந்த விதத்திலும் வந்து பாதிப்பாக இருந்துடக்கூடாது என்று சுயமாக தான் முடிவெடுத்தார். ஆனால் ஏவா வேலு அவருடைய கருத்தையும் அவங்க தலைமையுடைய கருத்தையும் எங்க தலைவருக்கு வச்சாரு. அப்படி வைக்கின்ற பொழுது அவர் என்ன பண்ணுவார், குழம்புவார் இல்லையா? அப்படி தான் ஊடகமும் ஊதுகிறது, திமுகவும் விரும்பல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தலைவிதியன்னு சொல்லிட்டு வரல. ஸோ என் தலைவன் அந்த இடத்துல வரல என்கின்ற போது எனக்கு எவ்வளோ கோபம் வரும். அதனால தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக தரப்பிலிருந்து திருமாவளவன் கிட்ட நீங்க புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு யாருமே சொன்னதில்லைங்க. நாங்க அந்த அளவுக்கு சுயநலத்துடன் செயல்படக்கூடிய இன்னொரு கட்சி என்ன முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் நாங்கள் வந்து கொண்டு இல்லைங்க. யாருக்கும் நிர்பந்தத்தை தரமாட்டேங்க. சுதந்திரமாக செயல்பட தாங்க விட்டுருக்கோம் கூட்டணி கட்சியை. எங்களுடைய கோரிக்கையோ எங்களுடைய அழுத்தமோ கூட்டணி கட்சிகள் கிட்ட இருக்காதுங்க. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போறதுனால கூட்டணி கணக்கு மாறிவிடுமா, அந்த அளவுக்கு திமுகவுக்கு முதிர்ச்சி இல்லையா அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரங்க யாருக்கும் அழுத்தம் தரமாட்டோம், எங்களை மாதிரி ஜனநாயகவாதி இருக்க முடியுமா அப்படின்னு பீத்திக்கினதை நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்கள், ஏவா வேலு அவர்கள் திருமாவளவன் கிட்ட பேசின விஷயத்தை சொல்லி டம்மால்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு திமுக தந்த அழுத்தம் ஏவா வேலு மூலமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்களை கோத்து விட்டாரு.
அது மட்டும் கிடையாது, விசிகாவில் இருக்கிறவங்க திமுகவை பேசின உடனே திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றாரு, நான் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது எங்க ஆளுங்க என்னை திட்டினாங்க, ஆனால் திமுக தவறே செய்யலையா, ஒரு கொடியை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க, ஏத்தனை கொடி கம்பத்தை அகற்றி விடுகின்றார்கள். அப்படி ஏண்டா அகற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக பூர்வமாக போராடுகின்ற போது இருபத்தோரு பேர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்படி தங்களுடைய உரிமையை கேட்பதற்கு கூட திமுக கூட்டணி கட்சியில் திமுக அனுமதிக்க மறுக்குதுன்னா அப்புறம் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க அந்த கொடியை பற்றி பேசலாமே, இருபத்தோரு பேர் மீது எதற்காக வழக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கட்சிக்காரங்க பேசலாமே, யாருமே பேசலையே. அப்போது நான் திமுகவுடைய தவறை சுட்டி காட்டுகின்ற போது எனக்கு எதிராக பேசுகிறாங்க, ஆனால் விசிக கட்சிக்கு எதிராக திமுகவும் அதிகாரங்களும் பல்வேறுபட்ட தொல்லைகளை தருகிறது. ஆனால் அதற்கு எதிராக யாரும் பேசலையே, பேசலாம் இல்லையா? நாசுக்கா சுட்டி காட்டலாம் இல்லையா? கொடிகம்பம் அகற்றியாகி போய்விட்டது, எதற்காக வழக்கு? எஃப்ஐஆர் போட்டால் அந்த இருபத்தோரு பேர் என்ன ஆகும்? அவன்னா அரசியல் பெரிய தலைவரா, பெரிய பெரிய வக்கீல் வச்சுங்கிறானா அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு? அப்போ எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க இந்த தவறான செயலை எதிர்த்து பேசினாங்களா? பேசலையே. அதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன நினைக்குதோ அதே பேசுகிறாங்க. அப்போ மக்கள் பிரச்சனை யார் தான் பேசுறது? அப்போ பாஜக மட்டும்தான் பேசுது. அப்போ அடுத்த முறை தமிழகத்தில் பாஜக தான் வரும். அதனால தான் நான் வந்து சுட்டி காட்டுறேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் விசிகா, தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உருவாகுமா அப்படின்னு கேட்கும்போது சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலு என்று நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் பாஜகவுடன் கலைஞர் அவர்கள் கூட்டணி இருக்கிறார். திடீர்னு அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்து காங்கிரசுடன் கைகோர்த்து அதிகாரங்களை கைப்பற்றுகின்றார். அதனால ஒரு கூட்டணியை பற்றி திங்க் பண்ணவே கூடாது, மாற்று முகாமுக்கு போகவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு கலைஞர் செய்தது அரசியல் சாணிக்குத்தனம்னா இனி ஒரு புதிய கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது அரசியல் சாணிக்குத்தனம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கிறார். ஏன் கூட்டணி மாறணும் அப்படின்னு சொல்லும்போது விசிகா வந்து பொதுவாக பத்து சதவீதத்துக்கு மேலான வாக்கு வச்சுங்குது. ஆனால் நாலு தொகுதி தராங்க. அது கூட எப்போ தராங்க? வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு ரெண்டு நாள் இருக்கிறதுக்கு முன்பாக தான் விசிகாவை கூப்பிட்டு கூட்டணி பேசுகிறாங்க. அப்படி கூட்டணி பேசுகின்ற போது நாலு தொகுதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கடைசி நேரத்தில் வேற கூட்டணி கிட்ட போய் பேச முடியாது. அவங்க கூட்டணி இறுதி செய்திருப்பாங்க எதிர்முகாமில். என்னடா நாலு தொகுதி தானே என்று சொல்லிக்கிட்டு தலைவிதியே என்று அந்த நான்கு தொகுதியை வாங்கிக்கிட்டு திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படியே நான்கு தொகுதி வேண்டாம் நம்ம வெளியேறோம்னு சொன்ன உடனே நம்மளை துரோகி என்று சொல்கிறாங்க. அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. கூட்டணியில் இவங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு முடிவாகிட்ட பிறகு தேர்தல் வருவதற்கு முன்பாகவே வந்து எத்தனை தொகுதிகள் எங்கெங்க நிற்க போறீங்க அப்படின்றது முடிவு பண்ணலாமே. ஏன் முடிவு பண்ண மாட்டீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த முறை நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னை கூப்பிட்டு பேசினார்னா கட்சியில் இணைவன், இல்லை கூப்பிட்டு பேசலை நீ நிரந்தரமாக வெளியே போ அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போதும் திருமாவளவன் கிட்ட போயிட்டு கட்சியில் இல்லாத ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக போயிட்டு கருத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதிமுகவோ தாவேக்காவுக்கோ நான் போவேன். அப்படி இல்லையா நான் கட்சியில் இல்லைனா கூட பரவாயில்ல, விசிகாவுக்கு நான் வந்து தேர்தல் வியூகம் வகுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, விசிகாவில் பல பேர் வந்து கட்சியை நான் கைப்பற்றி விடுவேன் என்று நினைக்கிறாங்க. நான் வந்து இப்போ துணை பொதுச் செயலாளரா அந்த பதவியே வேண்டாம் என்று தான் சொன்னேன். ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக மட்டுமே நான் விசிகாவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். ஆனால் அண்ணன் தான் கொடுத்து வச்சிருக்காரு, நான் விசிகா கட்சியெல்லாம் கைப்பற்ற மாட்டேன், ஏன்டா கோவப்படுறீங்க, அடிமை மாதிரி கிடக்குறீங்க, அவங்க சொல்றது தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கீங்க, வேணாடான்னு சொல்லுகின்ற போது என் கட்சியிலையும் எதிர்ப்பு வருகிறது. ரெண்டாவது, உங்க எல்லாருக்கும் தெரியும், திருச்சியில் தான் நினைக்கிறேன் மது ஒழிப்பு மாநாடு போட்டார். அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக எந்த விதத்திலும் காயப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஜாக்கிரதையாக பேசிக்கிட்டே இருக்கிறாராம். அப்படி பேச்சை தொடங்கின உடனே திமுக பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் வந்தாங்க. ஆர் எஸ் பாரதி வந்தாங்க, டி கே இளங்கோவன் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமாவளவன் அவர்கள் பேச்சை தொடங்குகின்ற போது யாருக்கிட்டையும் சொல்லிக் கொள்ளாம அவங்க மேடை விட்டு இறங்கி போயிட்டே இருந்துட்டாங்களாம். அப்போ திருமாவளவனுக்கு என்ன மதிப்பு தராங்க? அப்போ திமுகவுக்கு நாமெல்லாம் அடிமையா இருக்கிறோமா? திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டாம நம்முடைய கட்சி எப்படி வளர்க்க முடியும் என்று நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு உதாரணமாக கூட சொல்றாரு, காஞ்சிபுரத்தில் மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டாரு. அப்படி கலந்து கொள்ளுகின்ற பொழுது தலைவர் தளபதி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அந்த தருணத்தில் திருமாவளவன் அவர்கள் சொல்லிக்கொள்ளாம இறங்கி போனா தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? ஸோ அதே மாதிரி தானே திருச்சியில் மாநாட்டில் பேசிட்டு இருக்காரு மாநாட்டு தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், சொல்லிக்கொள்ளாம திமுக காரங்க இறங்கி போறாங்கன்னா விசிகாவை திமுக எப்படிரா மதிக்குது? ஆனா அந்த திமுக எதிர்த்து பேச மாட்டீங்க, மக்கள் பிரச்சனையை பேச மாட்டீங்க, என்ன எதிர்த்து பேசுறீங்களாடா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாட்டையால் அடிச்ச அடி மாதிரியான ஒரு புத்திமதியை சொல்றாரு. அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜனநாயகவாதி. அந்த ஜனநாயகவாதி திமுக கிட்ட போன பிறகு அவருடைய ஜனநாயக குரல்கள் ஒழிக்கப்படுகிறது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பாதை எப்போதும் சரி நியாயத்துக்கும் நீதிக்கும் சுதந்திரத்துக்கும் கருத்துரிமைக்கும் ஆதரவாக இருக்கும். நானே திமுக எப்படிலாம் தேர்தல் வேலை பார்த்தேன் என்று விரிவாக பேசியிருக்கிறாருங்க. சரி, திருமா அவர்கள் மீண்டும் ஆதவ் அர்ஜுன் அவர்களை கூப்பிட்டு பேசினாதான் பேசுவாராம், இவராக போய் பேச மாட்டாராம். கண்டிப்பாக கருத்துக்கு கருத்து அவர்கிட்ட கேட்பாராம். கேட்ட பிறகு கட்சியில் இணைறேனா இல்லை வேற கட்சிக்கு போறேனா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வளர்ச்சியை மறைமுகமாக பேசியிருக்காரு. அதிமுக கொஞ்சம் உஷாராகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. ஆதவ் அர்ஜுனா அடுத்தது புதிய தலைவர்கிட்ட பேச போறார். அங்கே என்ன பேசுறார் என்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து அடுத்த வீடியோவில் சொல்றேன். நன்றி நண்பர்களே.